நெத்தி கண்ண பத்தினியே நேரமாச்சு வந்திடம்மா. சோதி அழகியம்மா, சோதி அழகியம்மா, சுந்தர வடிவழகி.
அம்மா சிலுக்க, ஆத்தா சிலுக்க, அம்மா சிலுக்க, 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 சிலுக்க வராளே. எங்க காளி அம்மா சிரிச்சுக்கிட்டே அடி வராளே. அத்தா பறந்து பறந்து வராளே. எங்க காளி அம்மா பம்பரமா சுத்தி வராளே.
தாய ஒத்தருவா பொட்டுக்காரி, ஒய்யார குலவக்காரி. தாய ஒத்தருவா பொட்டுக்காரி, ஒய்யார குலவக்காரி, ஓடோடி வந்திடம்மா, ஓடோடி வந்திடம்மா, உத்தமிய பத்தினியே.
அம்மா சிலுக்க சிலுக்க வராளே. எங்க காளி அம்மா சிரிச்சுக்கிட்டே அடி வராளே. அம்மா பறந்து பறந்து வராளே. எங்க காளி அம்மா பம்பரமா சுத்தி வராளே.
ஏன் வேம்பு பிறந்ததம்மா விசயநகர் பட்டினம். தாய வேம்பு பிறந்ததம்மா விசயநகர் பட்டினம். வேம்பு வர கையில விளையாட பெண் பிறந்த.
அம்மா சிலுக்க சிலுக்க வராளே. எங்க காளி அம்மா சிரிச்சுக்கிட்டே அடி வராளே. அம்மா பறந்து பறந்து வராளே. எங்க காளி அம்மா பம்பரமா சுத்தி வராளே.
அவளுக்கு கும்பம் பிறந்ததம்மா கும்பகோணம் பட்டினமா. தாய கும்பம் பிறந்ததம்மா கும்பகோணம் பட்டினம். கும்பத்தில குடியிருப்பா கோளாறையும் யார் அறிவா?
அம்மா சிலுக்க சிலுக்க வராளே. எங்க காளி அம்மா சிரிச்சுக்கிட்டே அடி வராளே. அம்மா பறந்து பறந்து வராளே. எங்க காளி அம்மா பம்பரமா சுத்தி வராளே.
அவளுக்கு கரகம் பிறந்ததம்மா கண்ணாரோட வளையலில. தாய கரகம் பிறந்ததம்மா கண்ணாரோட வளையலில. கரகத்தில கொலுவிருப்பா காரியத்தை யார் அறிவா?
அம்மா சிலுக்க, ஆத்தா சிலுக்க, அம்மா சிலுக்க, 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 சிலுக்க வராளே. எங்க காளி அம்மா சிரிச்சுக்கிட்டே அடி வராளே. அம்மா பறந்து பறந்து வராளே. எங்க காளி அம்மா பம்பரமா சுத்தி வராளே.
தாய பெண்கள் கோலவையில பேராவல் கொண்டவளா. தாய பெண்கள் கோலவையில பேராவல் கொண்டவளா. திருமலாபுரம் காளியவ விளையாடி வருவாளா.
அம்மா சிலுக்க சிலுக்க வராளே. எங்க காளி அம்மா சிரிச்சுக்கிட்டே அடி வராளே. அம்மா பறந்து பறந்து வராளே. எங்க காளி அம்மா பம்பரமா சுத்தி வராளே.
அவ பறந்து பறந்து வராளே. ஏ காளியம்மா பம்பரமா சுத்தி வராளே. அவ சிலுக்க சிலுக்க வராளே. ஏ காளியம்மா சிங்கரதான் ஏறி வராளே.
சிலுக்க.
ஓடி வா முருகா, ஓடி வா முருகா, நீ ஓடி வா கந்தா, உமையவள் தன் மகனே, ஓடி வா முருகா, முருகா.
ஓடி வா முருகா, நீ ஓடி வா கந்தா, உமையவள் மகனே, ஓடி வா முருகா, ஓடி வா முருகா, நீ ஓடி வா கந்தா, உன் பாதம் நான் தொழுதேன், ஓடி வா முருகா.
ஐயா, ஓடி வா முருகா, நீ ஓடி வா கந்தா, உமையவள் தன் மகனே ஓடி வா முருகா, ஓடி வா முருகா, நீ ஓடி வா கந்தா, உமையவள் தன் மகனே ஓடி வா முருகா, முருகா.
ஓடி வா முருகா, நீ ஓடி வா கந்தா, உமையவள் தன் மகனே ஓடி வா முருகா, ஓடி வா முருகா, நீ ஓடி வா கந்தா, உன் பாதம் நான் தொழுதே ஓடி வா முருகா.
வள்ளி மணவாளவனே ஓடி வா முருகா, வள்ளி மணவாளவனே ஓடி வா முருகா, திருச்செந்தூர் வேலவனே காட்சிதா முருகா, ஐயா திருச்செந்தூர் வேலவனே காட்சிதா முருகா, முருகா.
ஐயா ஓடி வா முருகா, நீ ஓடி வா கந்தா, உமையவள் தன் மகனே ஓடி வா முருகா, ஓடி வா முருகா, நீ ஓடி வா கந்தா, உன் பாதம் நான் தொழுதே ஓடி வா முருகா.
ஐயா பச்சை வேட்டி கட்டிக்கிட்டு ஓடி வா முருகா, பச்சை வேட்டி கட்டிக்கிட்டு ஓடி வா முருகா, ஐயா பழனி மலை சாமி பழனி மலை பாலகனே காட்சிதா முருகா, ஐயா பழனி மலை பாலகனே காட்சிதா முருகா, முருகா.
ஐயா ஓடி வா முருகா, நீ ஓடி வா கந்தா, உமையவள் தன் மகனே ஓடி வா முருகா, ஓடி வா முருகா, நீ ஓடி வா கந்தா, உமையவள் தன் மகனே ஓடி வா முருகா, ஓடி வா முருகா, நீ ஓடி வா கந்தா, உன் பாதம் நான் தொழுதே ஓடி வா முருகா, ஓடி வா முருகா, நீ ஓடி வா கந்தா, உமையவள் தன்
பாலோடு பஞ்சாமிர்தம் ஓடி வா முருகா, ஐயா பழனி மலை சாமி பழனி மலை பாலகனே தேடி வா முருகா, நாங்க பால் குடங்களை சுமந்து வாரோம் தேடி வா முருகா.
ஓடி வா முருகா, நீ ஓடி வா கந்தா, உமையவள் தன் மகனே ஓடி வா முருகா, ஓடி வா முருகா, நீ ஓடி வா கந்தா, உன் பாதம் நான் தொழுதே ஓடி வா முருகா.
காவி வேட்டி கட்டிக்கிட்டு ஓடி வா முருகா, காவி வேட்டி கட்டிக்கிட்டு ஓடி வா முருகா, நீ கந்தவடி வேலனாக காட்சிதா முருகா, ஐயா கந்தவடி வேலனாக காட்சிதா முருகா, முருகா.
ஓடி வா முருகா, நீ ஓடி வா கந்தா, உமையவள் தன் மகனே ஓடி வா முருகா, ஓடி வா முருகா, நீ ஓடி வா கந்தா, உன் பாதம் நான் தொழுதே ஓடி வா முருகா.
முளைப்பாரி பாட்டு பாட ஓடி வா முருகா, முளைப்பாரி பாட்டு பாட ஓடி வா முருகா, நீ முத்து நல்ல குமரேசா ஆடி வா முருகா, நீ முத்து நல்ல குமரேசா ஆடி வா முருகா, முருகா.
ஓடி வா முருகா, நீ ஓடி வா கந்தா, உமையவள் தன் மகனே ஓடி வா முருகா, ஓடி வா கந்தா, நீ ஓடி வா முருகா, உன் பாதம் நான் தொழுதே ஓடி வா முருகா.
அரோகரா. ஐயா ஓடி வா முருகா, நீ ஓடி வா கந்தா, உமையவள் தன் மகனே ஓடி வா முருகா, ஓடி வா முருகா, நீ ஓடி வா கந்தா, உமையவள் தன் மகனே ஓடி வா முருகா முருகா.
ஓடி வா முருகா, நீ ஓடி வா கந்தா, உமையவள் மகனே ஓடி வா முருகா, ஓடி வா முருகா, நீ ஓடி வா கந்தா, உன் பாதம் நான் தொழுவேன், ஓடி வா முருகா.
அம்மா நீங்க வர்ணிச்சு கும்மி அடிங்களம்மா. வட்ட வட்ட சிறு வட்டலில நல்ல வாலிப பெண்டுகள் கும்மி வாழ. அந்த மாதிரி காலங்காளி அம்மாளுக்கு தங்க சரப்பொழி கொத்தோட. மரத்தவே தூருங்கம்மா, நீங்க வெத்தலை கெட்ட பாரத்துங்கம்மா. அவ அடிக்க கொண்டவ காளி அம்மாளுக்கு விரும்பி கும்மி அடிங்களம்மா. மரத்தவே தூருங்கம்மா, நீங்க மல்லிகை பூவை பாரத்துங்கம்மா. என் தங்கையான காளி அம்மாளுக்கு மகிழ்ந்த கும்மி அடிங்களம்மா. தட்டி தட்டி குழலாயிரமா, தய தட்டாமல் குழலாயிரமா. அவ தங்கம் தட்டிய முப்புடாதிக்கு தான் தங்க தலையணி மேடைகளா. நாலு தெருவில நாலு கும்பம் தாய, நடு தெருவில பொண்ணு கும்பம். இப்ப குளத்துக்கு பூவை வச்சு அவ குழவை போட்டுமே ஓடி வாரா. அம்மா வருவத பாருங்கம்மா, அவ ஆடி வருவத கேளுங்கம்மா. கொலையவே கைப்பிடிச்சு அவ வீதி வருவத பாருங்கம்மா. உன குதிரைய முத்தத்தில எங்க முப்புடாதி அம்மா தேரு மேல. அவ தேரு மேல வர முப்புடாதிக்கு தான் தேசமெல்லாம் கும்மி பாடுங்கம்மா. நாலு குதிரைய முத்தத்தில எங்க ராமசாமியா தேரு மேல. தேரு மேல வர ராமசாமிக்கு தான் தேசமெல்லாம் கும்மி பாடுங்கம்மா. அவ அஞ்சு குதிரைய முத்தத்தில அவ தேரு மேல வர அனுமார் சாமிக்கு தேசமெல்லாம் கும்மி பாடுங்கம்மா. அவ ஆறு குதிரைய முத்தத்தில எங்க மாரியம்மாள தேரு மேல. தேரு மேல வர மாரியம்மாளுக்கு தேசமெல்லாம் கும்மி பாடுங்கம்மா. அவ ஏழு குதிரைய முத்தத்தில எங்க இசக்கியம்மாள தேரு மேல. தேரு மேல வர இசக்கி அம்மைக்கு தேசமெல்லாம் கும்மி பாடுங்கம்மா. எட்டு குதிரைய முத்தத்தில எங்க வடக்குத்தியம்மாள தேரு மேல. தேரு மேல வர வடக்குத்தி அம்மாக்கு தேசமெல்லாம் கும்மி பாடுங்கம்மா.
9 குதிரை முத்தத்திலே எங்க ஓம் சக்தியும் தேரு மேல.
கும்மியடி விட கும்மியடி ஒரு குலவ போட்டு கும்மியடி.
தேரு மேல வர ஓம் சக்தி அம்மாக்கு தேசமெல்லாம் கும்மி பாடுங்கம்மா.
தந்திரத்தானின தன்னானோ தந்திரத்தானின தன்னானோ.
10 குதிரை என் முத்தத்தில தாய பத்திரகாளியா தேரு மேல.
ஆளேல கும்மி ஆளேல கும்மி ஏலேல கும்மி ஏலேலோ.
தேரு மேல
கும்மி ஆளேல கும்மி ஏலேல கும்மி ஏலேலோ.
கொட்டாம்பட்டியில மாவிடிச்சு அதை கோழையெல்லாம் எல்லாம் மூடி வச்சு
ஆளேல கும்மி ஆளேல கும்மி ஏலேல கும்மி ஏலேலோ.
கோபக்காரியா காளியம்மாளுக்கு கும்மியும் கையுமே தந்துடுவோம்.
கும்மியடி விட கும்மியடி ஒரு குலவ போட்டு கும்மியடி.
பட்டு கொட்டா நிலமா விடுச்சு அதை தாமரைகளை எல்லாம் மூடி வச்சு
தந்திரத்தானின தன்னானோ தந்திரத்தானின தன்னானோ.
கொட்டுக்காரி மாரியம்மாளுக்கு வழியா போடுங்களம்மா.
ஆளேல கும்மி ஆளேல கும்மி ஏலேல.
காளியம்மா வாராளா.
ஆளேல கும்மி ஆளேல கும்மி ஏலேல கும்மி ஏலேலோ.
அக்கா தங்கச்சி எட்டு பேரும் அவ ஹரிராமன் தங்கையவா.
தந்திரத்தானின தன்னானோ தந்திரத்தானின தன்னானோ.
அம்மா வருவத பாருங்கம்மா, அவ ஆடி வருவத கேளுங்கம்மா.
ஆளேல கும்மி ஆளேல கும்மி ஏலேல கும்மி ஏலேலோ.
பாப்ப கொலையவன் கைபிடிச்சு அவ வீதி வருவத பாருங்கம்மா. அம்மா அம்மா தலைமகளே வாம்மா.
வட்ட நல்ல பொட்டுக்காரி சருகப்பட்டு சேலக்காரி, வட்ட நல்ல பொட்டுக்காரி சேலக்காரி, வடையற சூளக்காரி, வடையற சூளக்காரி, வந்தேனை கோஜாலக்காரி, எங்க காளி அம்மா நீ எழுந்து ஓடி வாம்மா, தாய காளி அம்மா நீ தலைமகளே வாம்மா.
வட்ட நல்ல பொட்டுக்காரி சருகப்பட்டு சேலக்காரி, வட்ட நல்ல பொட்டுக்காரி சருகப்பட்டு சேலக்காரி, வானுலக சோழுக்காரி, வானுலக சோழுக்காரி, வந்து நிக்கா சாலக்காரி, எங்க காளி அம்மா நீ எழுந்து ஓடி வாம்மா, தாயே காளி அம்மா நீங்க போடுங்கம்மா குலவ.
வட்ட நல்ல பொட்டுக்காரி சருகப்பட்டு சேலக்காரி, வட்ட நல்ல பொட்டுக்காரி சருகப்பட்டு சேலக்காரி, வடையற சூளக்காரி, வடையற சூளக்காரி, வந்தேனை கோஜாலக்காரி, எங்க காளி அம்மா நீ எழுந்து ஓடி வாம்மா, தாய காளி அம்மா நீ தலைமகளே வாம்மா.
ஓடியா ஓடியா. மூணு கல்லு மூக்குத்தியா, மூணு கல்லு மூக்குத்தியா, முகத்திலையும் புன்னகையா, மூணு கல்லு மூக்குத்தியா, முகத்திலையும் புன்னகையா, நெத்தியில செந்தூரமா, நெத்தியில செந்தூரமா, நிறமா இருக்கும் கண்ணாடியா, எங்க காளி அம்மா நீ எழுந்து ஓடி வாமா, தாயே காளி அம்மா அவ குலவ போட்டு வாரா.
வட்ட நல்ல பொட்டுக்காரி சருகப்பட்டு சேலக்காரி, வட்ட நல்ல பொட்டுக்காரி சாரி வடையற சூளக்காரி, போட்டு
கொலை போட்ட பெண்கள் எல்லாம்
போட்ட பெண்கள்
முக்கியமா நோம்பிருந்து அவரை 7 நாள் ஒரு வாரம் யம போல பாதுகாத்தோம்.
முக்கியமான 7 நாள் ஒரு வாரம்
எட்டோட எட்டு நாளா தாயே எப்படி மா வளர்ந்து வாரா?
எட்டோட எட்டு நாளா எப்படி மாவளந்து வாரா?
நீங்க போடுங்கம்மா ஒரு குலவை.
போடுங்க மாவொரு குலவ.
அவ 1ஆம் தேதி 1ஆம் நாள் அவ ஓட்டுக்குள்ள ஒளிஞ்சிருப்பா.
ஒன்னாம் தேதி ஒன்னாம் நாள் அம்மா ஓட்டுக்குள்ள ஒளிஞ்சிருப்பா.
அவ 2ஆம் தேதி 2ஆம் நாள் தாயே லேசா தெரிஞ்சிடுவா.
ரெண்டாம் தேதி ரெண்டாம் நாள் நேசா தெரிஞ்சிருப்பா.
தாயே 3ஆம் தேதி 3ஆம் நாள் அவ முத்து முகம் கொண்டு இருப்பா.
மூணாம் தேதி மூணாம் நாள் முத்து முகம் கொண்டு இருப்பா.
அவ 4ஆம் தேதி 4ஆம் நாள் எம்மா நாகக்கண்ணி வடமெடுக்க.
நாலாம் தேதி நாலாம் நாள் நாகக்கண்ணி வடமெடுப்பா.
அவ 5ஆம் தேதி 5ஆம் நாள் அவ அம்சமாக வளர்ந்திருக்கா.
அஞ்சாம் தேதி அஞ்சாம் நாள் ஆறாம் தேதி ஆறாம் நாள்
அவ அழகாக வளர்ந்து வாரா.
அழகாக வளர்ந்திருக்கா.
அவ 7ஆம் தேதி 7ஆம் நாள் தாயே ஏகமாக வளர்ந்திருக்கா.
ஏழாம் தேதி ஏழாம் நாள் ஏகமாக வளர்ந்திருக்கா.
ஏன் வளர்ந்து வாரா காளி அம்மைக்கு
வளர்ந்து வார காளியம்மைக்கு
போடுங்கம்மா ஒரு குலவை.
போடுங்க மாவொரு குலவ.
ஏன் வளர்ந்து வாரா மாரியம்மைக்கு போடுங்கம்மா ஒரு குலவை.
வளர்ந்து வார மாரியம்மாளுக்கு போடுங்க மாவொரு குலவ.
அவன் குழந்தை இல்லா பேர்களுக்கு
குழந்தை இல்லாதவர்களுக்கு
குழந்தை வரம் தான் கொடுப்பான்.
குழந்தை வரம் தான் கொடுப்பான்.
அவன் பிள்ளை இல்லா பேர்களுக்கு தாயே பிள்ளை வரம் தந்து விடுவான்.
பிள்ளை இல்லாதவர்களுக்கு பிள்ளை வரம் தந்திடுவான்.
அவன் மாலை இல்லா பேர்களுக்கு அவன் மாலை வரம் தந்து விடுவான்.
மாலை இல்லாதவர்களுக்கு மாலை வரம் தந்திடுவான்.
தாயே வேலை இல்லா பேர்களுக்கு அவன் வேலை வரம் தான் கொடுப்பான்.
வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வரம் தான் கொடுப்பான்.
தாயே பட்டி பெருக வைப்பான், பால்பானை பொங்க வைப்பான்.
வட்டி பெருக வைப்பான். புதிவாட்டு ஆடி வருவாளா?
அவ மரக்கச்சங்கிலி தண்டை அவ பாவடதாவணி மூக்குத்தி போட்டவ வாடியா. அவ மரக்கச்சங்கிலி தண்டை அணிஞ்சவ பாவடதாவணி மூக்குத்தி போட்ட சுகங்கரு நல்ல சொல்லுடைய சோதவன் தான் சடக மாறி.
கோபிட்டாடி வருவாளா? எங்க காளியம்மா துதி போட்டு ஆடி வருவாளா? அம்மா கோபிட்டாடி வருவாளா? எங்க காளியம்மா குலவோட்டு ஆடி வருவாளா? எங்க காளியம்மா துதி போட்டு ஆடி வருவாளா?
ஆவா நெத்தியில் குங்குமம் பொட்டுமே வச்சவா நீலி என்ன பெருமை கொண்டவா.
நெத்தியில் குங்குமம் பொட்டு வச்சவன் நீலி என்று பெருமை.
அவ நெத்தியில் குங்குமம் பொட்டுமே வச்சவா நீலி என்ன பெருமை கொண்டா. நீங்கா பிணைய நீக்கி வைக்க நிலக்கோட்டை மாரியா.
கோபிட்டாடி வருவாளா? எங்க காளியம்மா துதி போட்டு ஆடி வருவாளா?
What what
கோபிட்டாடி வருவாளா?
வெள்ளி நல்ல பெரம்பெடுத்து விளையாடி வாராளம்மா.
வெள்ளி பெரம்பெடுத்து விளையாடி வாரா.
அவ திருமலாபுரம் காளியம்மா குளம் ஓட்டு வாராளம்மா.
ஐயா திருமலாபுர காளியம்மா குலம் ஓட்டு வாரா.
அவ மாரியம்மா வாராளம்மா முப்பூடாடி ஓடி வாரா.
காளியம்மா வாராளம்மா உப்பூடாது கூடவா.
அட்டகாளி 8 பேரும் ஆனாளி ஓடுவாரா.
அட்டகாளி எட்டு பேர ஆதாளி ஓட்டு வாரா.
ஆனாளே வாராளே
வாராளே வாராளே வணக்கரத்து வாராளே.
நாம வந்து கொடை பிடிக்க நல்ல பாம்பு தாளாட்ட.
போட வேடிக்கை நல்ல பாம்பு தாளாட்ட.
கடவுளைய முடி வாராளே காளியம்மா.
முடிவளைய வாராளே காளியம்மா.
வடக்க வந்து விழுந்த சட வடகடலோ நீராட.
வடக்க வந்து விழுந்த சட வடகடலோ நீராட.
கிழக்க விழுந்த சட கீழ்கடலோ நீராட.
கிழக்க விழுந்த சட கீழ்கடலோ நீராட.
மேற்க விழுந்த சட மேகடலோ நீராட.
மேற்க விழுந்த சட மேல்கடலோ நீராட.
உச்சியில விழுந்த சட உலகமெல்லாம் சதுராட.
உச்சியில விழுந்த சட உலகம்.
மாறி மாறி பிறந்தவள அழைக்கட்டுமா? மாறி மாறி பிறந்தவள அழைக்கட்டுமா? என் சக்தியான மாரியம்மா அழைக்கிறேனே, என் மாரியம்மா ஈஸ்வரிய அழைக்கிறேனே.
அழைக்கட்டுமா தாயா அழைக்கட்டுமா? நம்ம அக்காலங்க எட்டு பேர அழைக்கட்டுமா தாயா அழைக்கட்டுமா? நம்ம சக்தி கொண்ட மாரியம்மள அழைக்கட்டுமா?
முப்புரத்தை ஆண்டவள அழைக்கட்டுமா? முப்புரத்தை ஆண்டவள அழைக்கட்டுமா? அவ முக்கண்ணியே முப்புடாதி அழைக்கிறேனே, என் தாயான முப்புடாதி அழைக்கிறேனே.
அழைக்கட்டுமா தாயா அழைக்கட்டுமா? நம்ம அக்காலங்க எட்டு பேர அழைக்கட்டுமா? வேற அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா தாயா அழைக்கட்டுமா? நம்ம ஆயான காளியம்மள அழைக்கட்டுமா?
அப்பு சடை அழகி அழைக்கட்டுமா? அப்பு நல்ல சடை அழகி அழைக்கட்டுமா? அந்த ஹரிராமன் அழைக்கட்டுமா? அந்த ஹரிராமன் தங்கச்சி அழைக்கிறேனே.
அம்மா அழைக்கட்டுமா தாயா அழைக்கட்டுமா? அம்மா அக்கா தங்கா எட்டு பேர அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா தானே காளியம்மள அழைக்கட்டுமா?
பச்சை பிள்ளை ரூபக்காரி அழைக்கட்டுமா? காரி அழைக்கட்டுமா? அவ பத்தினியா காளியம்மா அழைக்கட்டுமா? தாய பத்தினிய காளி ஒண்ணு அழைக்கிறேனே.
அம்மா அழைக்கட்டுமா தாயா அழைக்கட்டுமா? அம்மா அக்கா தங்கா எட்டு பேர அழைக்கட்டுமா? மாரியம்மள அழைக்கட்டுமா?
ஓரத்தாலை அழகி அழைக்கிறேனே, ஓரத்தாலை அழகி அழைக்கிறேனே. அவ குங்கும ஏதாய குங்கும பொட்டுக்காரி அழைக்கட்டுமா? ஆத்தா குலவ சத்த ஆட்டக்காரி அழைக்கிறேனே.
அம்மா அழைக்கட்டுமா தாயா அழைக்கட்டுமா? அம்மா அக்கா தங்கா எட்டு பேர அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா தாயா அழைக்கட்டுமா? தாயான காளியம்மள அழைக்கட்டுமா?
மாயனோட தங்கச்சிய அழைக்கட்டுமா? மாயனோட தங்கச்சிய அழைக்கட்டுமா? அறியாம தங்கையவா, அறியாம தங்கையவா, ஐந்து தலையழகி, ஆயிரம் பேரழகி, ஐந்து தலையழகி, நாலு தலையழகி, நாலு தலையழகி, தரு அலையழித்து, கைக்கு தரு அலையழித்து, தாகமே.
கருப்பசாமி தங்க கவசம் மின்னுது. ஐயா, அருவ பள பளங்குது.
ஓடியா.
கருப்பசாமி ஆவேசம் அருள பொங்குது.
அருவா பால பழகுது, கருப்பனுக்கு ஆவேசம் அருள் பொங்குது. உன்னை பார்க்க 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 பிறந்த பிள்ளை சீதையா வளர்த்த மகன்.
ஐயா, தெப்பையில பிறந்த பிள்ளை சீதைய வளர்த்த மகன்.
வால்மீகர் வனமதியில வந்துதிட்டால் இருப்பா.
ஐயா, வால்மீகி வனமதியில வந்துரைத்தார் கருப்பசுவாமி.
வெள்ள நல்ல குதிரையில வேட்டநாய கைவிடுச்சு.
ஐயா, வெள்ள நல்ல குதிரையில வேட்டநாய பிடிச்சு கோட்டை கருப்பசாமி.
ஐயா வேட்டை தெப்பையில பிறந்த பிள்ளை சீதையாவா வளர்த்த மகன்.
ஐயா, தெப்பையில பிறந்த மகன் சீதைய வளர்த்த மகன்.
வாராரே வாராரே காவக்கார கருப்பசாமி.
வாராரே, வாராரே, காவக்கார கருப்பசாமி.
ஹரிராம செல்ல பிள்ளை அயோத்தி காவக்காரன்.
ஐயா, மனத்த பிள்ளை அயோத்தி காவக்காரன்.
முறுக்கு மீச முண்டை கண்ணா அதுக்கு ஏத்த கொண்ட கட்டா.
முறுக்கு மீச முண்டக்கண்ணா, அதுக்கு ஏத்த கொண்ட கட்டா.
கோட்டைக்கு அதிகாரி கோட்டை வாச கருப்பனும். ஏன் பம்பை ஓடுக்கை கொண்ட பார்வதிய காளியம் எங்க இருக்க நீ இப்போ இங்க வந்திடமா.
அம்மா சிலுக்க சிலுக்க வராளே, எங்க காளி அம்மா சிரிச்சுக்கிட்டே அடி வராளே. அம்மா பறந்து பறந்து வராளே, எங்க காளி அம்மா பம்பரமா சுத்தி வராளே.
தாய நெத்தி கண்ண பத்தினியே நேரமாச்சு வந்திடம்.
நேரமாச்சு வந்திடம்மா.
ஏன் நெத்தி கண்ண பத்தினியே நேரமாச்சு வந்திடம்மா. சோதி அழகியம்மா சோதி அழகியம்மா சுந்தர வடிவழகி.
அம்மா சிலுக்க ஆத்தா சிலுக்க அம்மா சிலுக்க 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 வராளே, எங்க காளி அம்மா சிரிச்சுக்கிட்டே அடி வராளே. அத்தா பறந்து பறந்து வராளே, எங்க காளி அம்மா பம்பரமா சுத்தி வராளே.
தாய ஒத்தருவா பொட்டுக்காரி ஒய்யார குலவக்காரி.
யாரு குலவக்காரி?
தாய ஒத்தருவா பொட்டுக்காரி ஒய்யார குலவக்காரி ஓடோடி வந்திடம்மா ஓடோடி வந்திடம்மா உத்தமிய பத்தினிய.
அம்மா சிலுக்க சிலுக்க வராளே, எங்க காளி அம்மா சிரிச்சுக்கிட்டே அடி வராளே. அம்மா பறந்து பறந்து வராளே, எங்க காளி அம்மா பம்பரமா சுத்தி வராளே.
ஏன் வேம்பு பிறந்ததம்மா விசயநகர் பட்டினம்.
பட்டினமா.
தாய வேம்பு பிறந்ததம்மா விசயநகர் பட்டினம். வேம்பு வேற கையில விளையாட பெண் பிறந்த.
அம்மா சிலுக்க சிலுக்க வராளே, எங்க காளி அம்மா சிரிச்சுக்கிட்டே அடி வராளே. அம்மா பறந்து பறந்து வராளே, எங்க காளி அம்மா பம்பரமா சுத்தி வராளே.
அவளுக்கு கும்பம் பிறந்ததம்மா கும்பகோணம் பட்டினமா.
பட்டினமா.
தாய கும்பம் பிறந்ததம்மா கும்பகோணம் பட்டினம். கும்பத்தில குடியிருப்பா கோளாறையும் யார் அறிவா.
அம்மா சிலுக்க சிலுக்க வராளே, எங்க காளி அம்மா சிரிச்சுக்கிட்டே அடி வராளே. அம்மா பறந்து பறந்து வராளே, எங்க காளியம்மா பம்பரமா சுத்தி வராளே.
அவளுக்கு கரகம் பிறந்ததம்மா கண்ணாரோட உலையதில. தாயே கரகம் பிறந்ததம்மா கண்ணாரோட உலையதில. கரகத்தில கொலுவிருப்பா காரியத்தை யார் அறிவா?
அம்மா சிலுக்க, ஆத்தா சிலுக்க, அம்மா சிலுக்க, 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 சிலுக்க வராளே. எங்க காளியம்மா சிரிச்சுக்கிட்டே ஆடி வராளே. அம்மா பறந்து பறந்து வராளே. எங்க காளியம்மா பம்பரமா சுத்தி வராளே.
தாய பெண்கள் கோலவையில பேராவல் கொண்டவளா. தாய பெண்கள் கோலவையில பேராவல் கொண்டவளா. திருமலாபுரம் காளியம்மா விளையாடி வருவாளா.
அம்மா சிலுக்க சிலுக்க வராளே. எங்க காளியம்மா சிரிச்சுக்கிட்டே ஆடி வராளே. அம்மா பறந்து பறந்து வராளே. எங்க காளியம்மா பம்பரமா சுத்தி வராளே.
அவ பறந்து பறந்து வராளே. என் காளியம்மா பம்பரமா சுத்தி வராளே. அவ சிலுக்க சிலுக்க.